Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்திலேருந்து செந்தூரா மாம்பழம் பறிச்சிட்டு வந்தேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வந்து எந்த கெமிக்கலுமே கிடையாது, நேச்சுரலாக பழுத்தது. நான் வந்து ஒரு போய் பார்த்து கொஞ்சம் நல்லா பழுத்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பறிச்சிட்டு வந்துடுது. பறிச்சுட்டு வந்து அப்படியே நம்ம ஒரு பேக்கில் போட்டு வச்சிட்டோம்னாவே நல்லா இது பழுத்துடுது. நம்ம அது பழுக்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த முக்கால் காய் கொண்டு வந்து தவிட்டு, அப்போ எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பானை இருக்கும், அடுக்கு பானைன்னு சொல்லுவாங்க. அது தவிடு கொட்டி அதில் பழுக்க வைப்பாங்க. பழுக்க பழுக்க எடுத்து சாப்பிடுவோம் நாங்கள்லாம். இப்போ பாருங்கள், இது மரத்துலேயே பழுத்துடுச்சு. ஏன்னா அந்த பேர்ட்ஸுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி நம்ம கையில் எட்டுற தூரத்துக்கு நம்ம பறிச்சிடலாம். இந்த மாம்பழம் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. எப்படின்னா, இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா மோஷன் ஃப்ரீயாக போகும். இன்னொன்று இருந்தாலும் நார்ச்சத்து வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிட்டு நமக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் சம்மந்தமான நோயெல்லாம் வராமல் தடுக்குது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகம் கிடைக்குது. விட்டமின் ஏயும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அது கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இது நமக்கு சீசனல் ஃப்ரூட்டு. ஸோ வந்து இதை வந்து நம்ம அந்தந்த சீசனில் என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. இது இன்னும் என்ன செய்யுதுன்னா, கண்ணுக்கு, ஸ்கின்னு, தோலுக்கு நிறைய நன்மையை கொடுக்குது. ஏன்னா இதில் அதாவது தோல் சுருக்கம் இதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய இது வந்து மாம்பழத்துக்கு இருக்குது. ஏன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்குது. அடுத்து வந்து பிரெயினை டெவலப் பண்ணுறதுக்கு மாம்பழம் உதவும். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தை நல்லா சீராக்கக்கூடியது இது. இதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா, அடிக்கடி உணவில் சாப்பிட்டுட்டுனா கேன்சர் செல்ஸ் எல்லாம் கூட இறந்துடுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிற பெண்கள்லாம் இதை சாப்பிட்டா வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாம்பழம் நமக்கு இப்போ ஈஸியாக கிடச்சிட்ருக்கு இல்லையா? நம்ம இந்த சீசனில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இடம் நமக்கு வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா, நம்ம தோட்டத்துலேயோ, தோட்டம் இருக்கிறவங்க, வீட்டில் இடம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாங்கன்று இப்போ எல்லாம் வந்து 6 மாதத்துலேயே காய்க்கக்கூடிய மரங்கள்லாம் கிடைக்கிது. அதனால் அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு அந்தந்த சீசனில் அந்தந்த ஃப்ரூட்டு கிடைக்கும். மரத்துக்கெல்லாம் அவ்வளோ பராமரிப்பெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வந்து அதை சுற்றி கொஞ்சம் உரம் போட்டு எருவெல்லாம் போட்டுட்டு அந்த பூச்சி தாக்கிற நேரத்தில் ஏதோ மருந்தை பூச்சி தாக்காமல் வேப்ப எண்ணெய் அந்த மாதிரி, இல்லாட்டி இந்த திருடி கரைசல் இந்த மாதிரி போட்டு நம்ம செடி மரத்தை காப்பாற்றிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம பழம் பறித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த பழம் இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா, இதெல்லாம் குருவி இப்போ கொஞ்சம் பழுத்துருச்சுனாவே கிளி, அணில் எல்லாம் வந்து கடிச்சிடுறாங்க. அதனால் நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து அந்த டயத்தில் கரெக்டாக நம்ம பழுக்கிற ஸ்டேஜ் கொஞ்சம் வரப்பயே நம்ம பறித்து வீட்டில் வச்சுட்டோம்னா தானாகவே பழுத்துடுது. நீங்கள் பழுத்த மாம்பழம் ஒரு மாம்பழம் இருந்து பழுக்காத மாம்பழம் ஒரு 10 மாம்பழத்தை போட்டு வச்சிங்கனாவே அந்த பழமும் எல்லாமே நல்லா பழுத்துடுது. நாங்கள் அப்படி தான் பழுக்க வைக்கிறோம்.
நல்ல ஒரு பழுத்த கனிஞ்ச பழத்தை பழுக்காத பழத்தோடு வச்சிட்டிங்கனாவே அது வந்து அதில் உள்ள இது வந்து இது இப்போ கெமிக்கல், அது அதான் நேச்சுரல் கெமிக்கல், அது வந்து இதை பழுக்க வச்சிரும். ஸோ வந்து இதை நம்ம நல்லா சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு கூட அவாய்ட் பண்ணணுங்கிறதில்ல, கொஞ்சமாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா நம்ம ஜாம் பண்ணி கொடுக்கலாம், ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்கலாம், இல்லை ஜூஸாகவே போட்டு கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நம்ம நல்லா அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. ஸோ நீங்கள் இந்த சீசனில் கிடைக்கிற பழத்தை பார்த்து சாப்பிட்டுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். பழம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஜூஸ் போடலாம். இல்லை குழந்தைங்கள்லாம் வெளியில் இருக்கிறாங்க, அவங்க வரத்துக்குள்ளே அவங்களுக்கு ஜூஸ் போட்டு வைக்கலான்னு கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.